Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல காரசாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. இது ஒன்று செஞ்சிங்கனாலே போதும், இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே ஒரு பவுலில் தனித்தனியாக பிரித்து சேர்த்துக்கங்க. இது மாதிரி உதிர்த்து விடுங்க. கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே உதிர்த்து விட்டுடுங்க. இப்போ இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெங்காயம் ஊறி சாஃப்டாகட்டும், அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ இந்த கிரேவி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், உரிச்ச பூண்டு ஒரு எட்டுலேருந்து பத்து பூண்டு பல் சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே பட்டை துண்டு சேர்த்துக்கங்க. நாலு கிராம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்த பிறகு இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கங்க. இது மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப தான் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்த விழுதை சேர்த்துட்டு கூடவே மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இந்த கிரேவிக்கு வேண்டிய தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி திக்காவோ இல்லை தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்துக்கங்க. நான் நானூறு எம்எல் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே கொதிக்க விடுங்க. கொதித்து வரட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, இரநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணி, நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். தண்ணீர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. திக்காவே இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா திக்கான பேட்டராக கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். அதிக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச வெங்காயத்தை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறி நல்லா வெங்காயம் சாஃப்டாக இருக்குது. இப்போ அந்த வெங்காயத்தை அப்படியே எடுத்து நல்லா கைகளால் பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கங்க. உப்பு போட்டு பெசரி வச்சதுனால அதில் இருக்க நீர் பூரா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இந்த பிழிஞ்சு எடுத்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே நம்ம கலந்து வச்ச கடலை மாவோடு சேர்த்துக்கங்க. தண்ணீரை நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே வெங்காயத்தை பிழியாமல் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நீத்த மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா கலந்து எடுத்த பிறகு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இது மாதிரி பக்கோடாவுக்கெல்லாம் நம்ம போட்டு பொரிச்சு எடுப்போம்ல, அது மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து நல்லா கொதிக்கிற இந்த கிரேவியில் சேர்த்துடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எவ்வளோ உள்ளே சேர்க்க முடியுமோ எல்லாத்தையுமே இது மாதிரி சின்ன சின்னதாக சேர்த்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இது மாதிரி சின்ன சின்னதாக கேப் விட்டு சேர்த்துக்கங்க. இப்போ மாவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு சேர்த்து ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா முழுசு முழுசாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல காரம்லாம் உள்ளே இறங்கி சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவி ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே சுட சுட பரிமாறலாம். சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். எப்போ ஒரே மாதிரியே செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இனி குழம்பு தனியாக தொட்டுக்க தனியாக செய்யாமல் இது ஒன்று மட்டும் செய்தாலே போதும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.